எட்டு பேரும் பேரை தூங்க கண்டே. கோட்டை மதில் சுவரும் இடிய கண்டே. இடிஞ்சு போச்சே. கோட்டை மதில் சுவரும் இடிய கண்டே.
எவனும் காணோம். ம். எவனையும் காணோம். எவனும் வரலையே, எல்லாம் அங்கேயே பத்துனாங்களா? நான் இதோ தான் வரேன். தூங்கிட்டேன்.
போருக்கு புறப்பட நாம் புழுவாய் துடிக்கிறோம். நம்முடைய மனைவி ஆகாத வார்த்தைகளை பேசி தடைக்கல்லாக இருக்கிறாளே என்று என்னை தவறாக நினைக்க வேண்டாம். உங்களை எதற்காக போருக்கு போக வேண்டாம் வேண்டாம் என்று மீண்டும் மீண்டும் நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன் தெரியுமா? அரண்மனையிலே அரைகுறை தூக்கத்தில் இன்று நான் ஆகாத சொற்பனம் அல்லவா கண்டேன்.
என்ன சொற்பனம் கண்டாய்?
படை வீரர்களை எல்லாம் திரட்டிக் கொண்டு நீங்கள் சமருக்கு செல்லுவதாகவும், செல்லும் சமயத்திலே வீரர்கள் எல்லாம் வரிசை வரிசையாக சென்று கொண்டே இருக்கிறார்கள். நீங்கள் மட்டும் பாதையின் ஓரத்தில் தனியாக விழுந்து கிடந்ததாக நான் கனவு கண்டேன் சுவாமி. அது மட்டுமா, நமது கோட்டை மதில் சுவர் இடிந்து விழுவதாகவும், நமது பட்டத்து யானை திடீரென்று மரணமடைவதாகவும், நம் தோட்டத்திலே இருந்த வாழை மரங்கள் எல்லாம் வேரோடு சாய்வதாகவும் நான் கனவு கண்டேன். உங்களுக்கு நான் அதிகம் சொல்ல தேவையில்லை. சின்னஞ்சிறு வயது முதல் சிரித்து சிரித்து விளையாடி இந்த சிங்கார இலங்கையை சற்று கவனித்து பாருங்கள். இன்று எந்த நிலைமைக்கு இருக்கிறது என்று. நம் கோட்டையில் கோட்டை அது மட்டுமா, நம்முடைய அரண்மனையில் ஆந்தை அலறுகின்றதே. ஐயோ, இத்தனை கொடுமைகள் இங்கே நடக்கிறது. அத்தனையும் பார்த்த பிறகுமா உங்களுக்கு நான் விடை கொடுப்பது? என் வார்த்தையை மதித்து போகாமல் நில்லுங்கள் சுவாமி.
சுலோச்சனா! இது எல்லாம் அபசகுனம், ஆகாத சகுனம் என்று உரைக்கிறாய். இதையெல்லாம் பார்த்து நீ போருக்கு போக வேண்டாம் நாதா என்று உரைக்கிறாய். இந்த அரங்கோட தூக்கத்துல கனவு கண்டேன்னு சொல்றேன். பெண்கள் எல்லாம் வயிறார உண்டு விட்டு நன்றாக உறங்கினால் அந்த உறக்கத்தில் கனவென்று ஒன்று வரும். அந்த கனவெல்லாம் படிச்சுட்டா நாட்டுல ஒருவர் கூட உயிரை வாழ மாட்டாங்கடி. மகன் தந்தை காக்கும் உதவி, இவன் தந்தை இன்னொருத்தான் என்று சொல். ஆபத்து கொள்வாத பிள்ளையும் அருப்பத்துக்கு இல்லாத அன்னமும் குருபலி கேளாத சீடும் இருக்கவே கூடாது. என்னை வாழ்த்து விடை தர முடியுமா முடியாதா? இல்லை என்றால் நானே போகிறேன். ஓ
சுவாமி, பெண்களாக பிறந்த ஒவ்வொருவரும் ஆண்களுக்கு சில சமயத்தில் சில அறிவுரைகள் எடுத்து சொல்லதான் முடியும். நான் இப்படிதான் செய்வேன் என்று பிடிவாதம் செய்தார் எதிர்வாதம் செய்ய முடியுமா பெண்களா? ஏதோ உங்கள் விருப்பத்திற்காக விடைபெறுகிறேன். சென்று வாருங்கள். போய் வா தூரேயே, போய் வா. போய் வா தூரேயே, போய் வா. போய் வா தூரேயே, பூமுகம் மலர்ந்து பகைவரை வென்று போய் வா தூரேயே, போய் வா. பூமுகம் மலர்ந்து பூமுகம் மலர்ந்து பகைவரை வென்று போய் வா தூரேயே, போய் வா. போய் வா போய் வா போய் வா தூரேயே, போய் வா. இந்த கொடுமைக்கு நான் என்ன செய்வேன் சுவாமி? நான் என்ன செய்வேன்? உங்களுடைய வார்த்தையை மதித்து மலர்களை எடுத்து மாலையாக தொடுத்து உங்கள் கழுத்திலே அணிவித்து வெற்றியோடு போய் வாருங்கள் நாதா என்று விடை கொடுத்து எச்சரிக்கும் சமயத்திலே கழுத்திலே போட்ட மலர்மாலை தானாக இருந்து தரையிலே விழுகின்றது. இதை கண்ட பிறகுமா நமக்கு ஆபத்து அருகிலே இருக்கிறது என்று உங்களுக்கு தெரியவில்லை. என் வார்த்தையை இப்பொழுதாவது புரிந்து கொள்ளுங்கள் சுவாமி. போக வேண்டாம் சுவாமி.
சுலோச்சனா, என் கழுத்தில் அணிவிக்கும் போது மாலை தானாக கீழே அறுந்து விழுந்து விட்டதே என்று உரைக்கிறாய். மாலை தொடுத்தவன் முடியை சரியாக செய்யவில்லை. அவன் ஏதோ ஞாபகத்தில் சரி செய்திருக்கிறான். ஆகவே கழுத்தில் போடும்போது அந்த முடி அவிழ்ந்து விட்டது. இது அபசகுனமா? வேண்டாம், என்னை வாழ்த்தி அனுப்பத்தான் வேண்டும் சுலோச்சனா.
முடி சரியில்லை என்று நீங்கள் நினைக்கிறீர்கள், முடிவு என்னாகுமோ என்று நான் நினைக்கிறேன். எல்லாம் இறைவன் விட்ட வழியாகட்டும் சுவாமி. எந்தனை மாலையிட்டே என் பிராணநாதா கேளும். எந்தனை மாலையிட்டே என் பிராணநாதா கேளும். சந்தனம் புனுகு பூசி நீங்கள் தாம்பூலம் தரித்த பின்னே விந்தையா உயர்ந்திரனை நீங்கள் வியப்புடனே ஜெயமே பெற்று சங்கை இல்லாமல் நாளை சடுதியில் வருந்துவாயே.
சென்று வருகிறேன். பகைவர்களை போர்க்களத்தில் வென்று வருகிறேன். உன் வெற்றியின் திருமுகத்தை நான் வந்து பார்க்கிறேன்.
என்னடா இது, போருக்கு விடை கொடுத்து முன்னே அனுப்பிவிட்டு பின்னே அழைக்கிறாரே என்று என்னை தவறாக நினைக்க வேண்டாம் சுவாமி. உங்களை எதற்காக அழைத்தேன் தெரியுமா?
ஏ
ஒரு சமயம் நான் அரண்மனையிலேயே அன்னை அம்பிகையை குறித்து பூஜை செய்து கொண்டிருந்தேன். அச்சமயத்தில் நீங்கள் அங்கு வந்தீர்கள். அங்கே நடந்ததையெல்லாம் கேட்டு உணர்ந்தீர்கள். அப்பொழுது ஏதோ ஒரு ரகசியத்தை எனக்கு சொல்லுவதாக வந்தீர்கள். திடீரென்று மறைத்து மௌனமாக நின்று விட்டீர்கள். நான் காரணத்தை கேட்ட பொழுது, கண்ணே சுலோச்சனா, இப்பொழுது நான் சொல்ல வந்த ரகசியத்தை உனக்கு இப்பொழுது சொல்ல மாட்டேன். என்றாவது ஒரு நாள் பகைமை ஏற்பட்டு போர்க்கவசம் பூண்டு நான் போருக்கு புறப்படும் தருணத்தில் எனக்கு நினைவுபடுத்தினால் இப்பொழுது சொல்ல வந்த ரகசியத்தை அப்பொழுது சொல்லிவிட்டு போகிறேன் என்று நினைவுபடுத்தி விட்டீர்கள். என்னவென்று இப்பொழுது சொல்லக்கூடாதா?
சுலோச்சனா, உனக்கு அறிவுதான் நிறைய இருக்கிறது என்று பார்த்தேன். அதை விட ஞாபக சக்தி அதிகமாகவே இருக்கிறது. நான் என்றோ உரைத்ததை இன்று ஞாபகப்படுத்தி கேட்கிறாய். பரவாயில்லை சுலோச்சனா, அந்த சொல்ல வந்த ரகசியத்தை நான் இன்று சொல்லுகிறேன்.
என்னது?
இப்போது நான் எங்கு செல்கிறேன் தெரியுமா?
எங்கே?
நிகும்பல யாகம் செய்ய போகிறேன்.
நிகும்பலையாகுமா? அப்படி என்றால்
நான் ஒரு நேரத்தில் நிகும்பல யாகத்தை வளர்த்தி என் உடலில் உள்ள சதைகளை எல்லாம் அறுத்து போட்டு யாகத்தை நடத்தினேன்.
முழு பாகமாக நடக்கவில்லை. உடனே என் தந்தை ஓடி வந்தார். மகனே, உனக்கு உயிர் போகும் தருவாயில் இருக்கிறது, உன் சதைகளை அறுத்து போட்டு யாருக்கு வளர்த்துகிறாய், வேண்டாம் மகனே என்று என் தந்தை நிறுத்தி விட்டார். அரைக்குறையாக நின்ற யாகம் இந்த நிறைவேறப் போகிறது. நிகம்பல யாகத்தை செய்து என் உடலில் உள்ள தசைகளை யாகத்தில் அறுத்து போட்டு அந்த நிகம்பல யாகம் முழுமையாக நிறைவேறிவிட்டால் போர்க்களத்தில் மடிந்து கிடக்கிறது படைகள் எல்லாம். இந்த படை வீரர்கள் கை வேறு கால் வேறு சிரம் வேறாக இருக்கிறது. யாகம் நிறைவேறிவிட்டால் அவரவர் உடலிலே வந்து அவரவர் சிரம் முட்டிக் கொள்ளும், அவரவர் உடலிலே அவர்கள் கரம் முட்டிக் கொள்ளும். அவர்கள் முழுமையாக எழுந்து விட்டால் இந்த தந்தைக்கு ஆபத்தாக இருக்கிறார். அதற்காகத்தான் நிகம்பல யாகம் செய்ய போகிறேன்.
நிகும்பல யாகம் முழுவதுமாக நிறைவேறிவிட்டால் பகைவரால் கொல்லப்பட்ட நமது படை வீரர்களின் கை வேறு கால் வேறு எங்கிருந்தாலும் அவரவர் உடல்களோடு வந்து ஒன்றாக ஒட்டிக்கொண்டு உயிர் பெற்று இருந்து விடுவார்கள்.
வந்து ஒட்டிக் கொள்ளும்.
இந்த யாகத்திற்கு இவ்வளவு மகிமை இருக்கிறதா? இதை நினைவூட்டுவதற்காக தான் எனக்கு அன்பு சொன்னீர்களா? தக்க தருணத்திலே உங்களுக்கு நினைவூட்டி விட்டேன். இப்பொழுதே ஜாக்கிரதையாக சென்று நிகும்பல யாகத்தை செப்பனவே செய்து முடித்து பகைவரால் ஆபத்து வராமல் பத்திரமாக எல்லாம் திரும்புகிறேன்.
சென்று வருகிறேன். போர் போர் போர்.
நிகும்பல யாகம் செய்ய போகிறேன் என்று புறப்பட்டு செய்கிறார். இருந்தாலும் அங்கே என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என்று என் மனம் அலறி துடித்துக் கொண்டிருக்கிறது. என் பொன்னான மன்னன் போவது எங்கே? எனக்கு பொல்லாத காலம் நடக்குது இங்கே.